வணக்கம். tamilnewsdiary தருகின்ற வீக்லி news report. இந்த வாரத்தின் முக்கியமான சில செய்திகள் குறித்து அவதானத்தை செலுத்தலாம். இந்தியாவில் பீகார் மாநிலத்துக்கான சட்டசபை தேர்தல் இடம்பெற்றிருந்தது. இதிலே பாரதிய ஜனதா கட்சி ஆதிக்கத்தை செலுத்தியிருந்தது. அதனுடைய கூட்டணி கட்சியான என்டிஏ, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது இருநூற்றி இரண்டு தொகுதிகளிலே. இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இந்த தேர்தல் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுல மீண்டும் ஒரு முறை, அதாவது பத்தாவது தடவையாக நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த தேர்தலுக்கு பிறகு முழுமையாக மத்திய அரசாங்கத்தினுடைய கவனம் அத்தனையுமே தமிழக பக்கம் திரும்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதே போன்றுதான் தமிழகத்திற்கான ஒரு விஜயத்தை, குறிப்பாக கோவை பகுதிக்கு கோயம்புத்தூருக்கான ஒரு விஜயத்தை பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டிருந்தார். தமிழகம் மற்றும் கேரளா, அதே போன்று மேற்கு வங்கம் போன்ற பகுதிகளில் உள்ளிட்ட பல மாநிலங்களிலே இந்த எஸ் ஐ ஆர் என்று சொல்லப்படுகின்ற தேர்தல் சிறப்பு திருத்தம், இந்த திருத்தத்திற்கு எதிராக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றன. சில எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றன. அதற்கமைய இப்பொழுது உள்துறை அமைச்சரான அமித்ஷா ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவிலே பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், வாக்காளர் அட்டை மூலமாக சில அச்சுறுத்தல்கள், சில முறைகேடான சில விடயங்கள் இடம்பெறுகின்றன, அவற்றை நீக்குவதற்காகத்தான் இந்த எஸ் ஐ ஆர் திட்டத்தை கொண்டு வந்தோம். ஊடுருவலாளர்களுக்கு குறிப்பாக அவர்களுக்கு ஆதரவாக சில கட்சிகள் செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதற்காகத்தான் எஸ் ஐ ஆர் எதிர்க்கின்றார்கள் என்று தெரிவித்திருந்தார். குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உள்ளிட்ட பலரும் இதனை எதிர்த்திருந்தார்கள். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது உயிரிழந்தவர்களுக்கான வாக்காளர் அட்டையிலிருந்து அவர்களினுடைய பெயர்களை நீக்குவதற்கு எதற்கு முதலமைச்சர் உள்ளிட்டோர் எதிர்ப்பை வெளியிடுகின்றார்கள் என்பதை கேள்வியாக தொடுத்திருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடுத்த பிரசார கூட்டம் சேலம் மாவட்டத்தில் சேலம் பகுதியில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே திருச்சியில் ஆரம்பிக்கப்பட்டது, நாமக்கல்லில் இடம்பெற்றிருந்தது, கரூரில் இடம்பெற்றிருந்தது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாத காலம் கழிந்து இப்பொழுது அடுத்த பிரசார கூட்டத்தை நடத்துவதற்கு தமிழக வெற்றிக் கழகம் முயற்சி செய்து வருகின்றது. சேலத்திலிருந்து மீண்டும் ஆரம்பிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட சேலத்திலே அவர்கள் குறிப்பிட்ட டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களில் குறிப்பிட்ட ஒரு திகதிக்கு போலீசார் மறுப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். சரியான ஒரு இடத்தை அவர்கள் கேட்ட இடத்தை வழங்குவது, அதே போன்று பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்வது என்பது கடினமான ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும் வேறு ஒரு திகதியை அறிவியுங்கள் என்று கேட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற செய்திகளாக இருக்க, இப்பொழுது நாங்கள் இந்திய பிரதமரினுடைய கோயம்புத்தூருக்கான விஜயம் மற்றும் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக மீண்டும் நிதிஷ்குமார் பதவியேற்று கொண்ட செய்திகளை பார்க்கலாம். கோவையிலே தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த மூன்று நாட்களை கொண்ட இயற்கை வேளாண் மாநாடு கடந்த பத்தொன்பதாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் ஆரம்பமானது.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சியின் tamilnadu தலைவர் நயினார் நாகேந்திரன், தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு மற்றும் கோவையில் திரண்டிருந்த மக்கள் பாரத பிரதமரை வரவேற்றிருந்தார்கள். கண்காட்சிக்கான அரங்குகளை பிரதமர் மோடி திறந்து வைத்ததோடு அங்கு வைக்கப்பட்டிருந்த உற்பத்தி பொருட்களையும் பார்வையிட்டிருந்தார். விவசாயிகளுடனும் அவர் கலந்துரையாடியிருந்தார். கோயம்புத்தூரில் இடம்பெற்ற தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு மிகவும் சிறப்பான நிகழ்வாக மாறியிருந்ததாகவும் தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியா முழுவதிலும் விவசாயிகள் தொடர்ந்தும் இயற்கை வேளாண்மையை கடைபிடித்து வருகின்ற முயற்சியானது முழு தேசத்திற்கும் உத்வேகம் அளிப்பதாக பாரத பிரதமர் தெரிவித்துள்ளார். வழமை போன்று இம்முறையும் கோயம்புத்தூரில் மக்கள் தம்மை சிறப்பாக வரவேற்றிருந்ததாகவும் துடிப்பான இந்த நகரை சேர்ந்த மக்களின் அன்பு, பாசம் மற்றும் வாழ்த்துக்கள் எப்போதும் தன் இதயத்தில் நெருக்கமாக இருக்கும் எனவும் பாரத பிரதமர் தெரிவித்துள்ளார். ஓராண்டு கால பகுதிக்குள் இந்தியா முழுவதுமே லட்சக்கணக்கான விவசாயிகள் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கத்தில் இணைந்திருப்பது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் g twenty இருபதாவது மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோஹனாஸ்பர்கிலே இடம்பெறவுள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் தென்னாப்பிரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். பீகார் மாநிலத்துக்கான சட்டசபை தேர்தல் கடந்த ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் இடம்பெற்றிருந்தது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டசபை தேர்தலிலே இருநூற்று இரண்டு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஐக்கிய ஜனதா தளமானது எண்பத்தைந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றமை சிறப்பு. கூட்டணி ஒப்பந்தத்திற்கு அமைய நிதிஷ்குமார் மீண்டும் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இவர் பத்தாவது தடவையாக முதலமைச்சர் பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டதோடு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக பத்து வருடங்களுக்கும் அதிகமாக முதலமைச்சராக கடமையாற்றி வருகின்றமை சிறப்பு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலரும் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.